ஒருத்தவங்க சொல்லி நான் ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட போயிருந்தேன்.
ம்.
அவரு ரொம்ப நேரமா உண்மையை சொல்லுமா.
மேம், இப்போ நீங்க திருத்தணி அடிக்கடி போவேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி வேற ஏதாவது கோயில்களுக்கு சமீபத்துல போனீங்களா?
சிறுவாபுரி சார்.
என்ன சிறுவாபுரியில அவ்வளவு சிறப்பு இப்போ?
சிறுவாபுரி போகும்போது சார் எல்லாரும் வந்து இந்த ஒரு நிமிஷம் ஒரு க்ஷணம் வந்து அந்த ஆர்த்தியை காமிப்பாங்க.
ம். ம்.
நிறைய பேரை பார்த்திருக்கேன், கையை இப்படி வச்சுட்டு கண்ணை மூடிப்பாங்க.
கண்ணை மூடிடும்.
கண்ணை மூடிட்டு திருவண்ணாமலையில பௌர்ணமிக்கு அடுத்த நாள் போனா ஊரே குப்பையா இருக்கு சார். அந்த திருவண்ணாமலையில இறங்கி சுவாமி கோபுரத்தை இப்படி அண்ணாந்து பார்க்கும் போதே வந்துடும் சார். அமாவாசைக்கு போவேன் சார். நான் அமாவாசைக்கு போறது என்னன்னா,
சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திரைப்பிரபலம் காதல் சரண்யா அவங்க இருக்கிறாங்க. காதல் சரண்யா வந்து ஏற்கனவே சக்தி விகடன் நேயர்களுக்கு ரொம்பவே நல்ல அறிமுகமான ஒரு முகம்தான். ஏற்கனவே அவங்களுடைய பூஜை அறை அதை வந்து நம்ம முழுக்க பேசியிருந்தோம். இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவாக நம்மளோட பேசுறதுக்காக பல தகவல்களை நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம். ஒருத்தவங்க சொல்லி நான் ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட போயிருந்தேன்.
ம்.
அவரு ரொம்ப நேரமா உண்மையை சொல்லுமா, உனக்கு யாருமே இல்லையா? இல்ல இல்ல, யாருன்னா ஒருத்தவங்கனாச்சும் இருக்கணுமே அப்படின்னு. யாரும் இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். நீ எத்தனை வருஷமாச்சு வீட்டை விட்டு வந்து அப்படி. ஒரு 14 வருஷம் இருக்குங்க, வனவாசமே முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ம்.
அப்ப சொன்னேன், எப்படி உன் சார்ட் எப்படிமா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன் ஐயன் தான் அப்படின்னு. அப்பா சொன்னார், உண்மையாம்மா சில ஜாதகம்லாம் இப்படிதான் போல,
ஓ ஓ ஓ ஓ.
மிராக்கிள் தான் சார்.
மேம், இப்போ நீங்க திருத்தணி அடிக்கடி போவேன்னு சொன்னீங்க.
ம்.
அதே மாதிரி வேற ஏதாவது கோயில்களுக்கு சமீபத்தில் போனீங்களா?
சிறுவாபுரி சார்.
ஓ ஆமா, சிறுவாபுரி தான் இப்போ அவ்வளவு பேருமே.
சார்
அது என்னது, அது சனிக்கிழமை கால் வைக்க முடியல, ஞாயிற்றுக்கிழமை முடியல, செவ்வாய்க்கிழமை இரவே வந்துடுறோம், திங்கக்கிழமை இரவுலயே வந்து.
ஆமா,
என்ன சிறுவாபுரியில அவ்வளவு சிறப்பு இப்போ?
எனக்கு என்னமோ அங்க இருக்க முருகர் வந்து ரொம்ப அழகா இருக்காரு சார். ஈர்ப்பு சக்தி வந்து நிறைய இருக்கு சார் சிறுவாபுரியில. நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க, 6 வாரம் போனா வீடு கிடைக்கும். அந்த மாதிரி நானும் 6 வாரம் ட்ரை பண்ணேன் சார்.
ஓகே.
ஆனா நான் சொல்லிடுறேன், இது நடந்த விஷயம். 6 வாரம் ட்ரை பண்ணிட்டேன். சிறுவாபுரிக்கு போயிடுவேன் சார். எவ்ரி டியூஸ்டே போனேன். எவ்ரி டியூஸ்டேவுமே அவர் நல்லா அற்புதமா காட்சி கொடுத்தாரு. அவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்கும் சார். எனக்கு தெரிஞ்ச அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும் 2ல இருந்து 3 லட்சம் பேர் வந்துடுவாங்க போல சார்.
ம் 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 ம்
முடிச்சுட்டு தணிகைக்கு போவேன். அப்போ போகும்போது தணிகையில உட்காந்துட்டு இருக்கும் போது தான் எனக்கு எப்பவுமே தணிகையில உட்காந்தனா சார், சுவாமி முன்னாடி உட்காந்தனா ஐயா முன்னாடி நான் எதுனா ஒன்று பேசிட்டே இருப்பேன்.
ம்.
ஐயா இது நடந்தது, இது நடந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படின்னு. என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்றவன் நினைச்சுக்கிட்டே நான் உடனே, என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு. அப்ப வந்து நீ ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோ saranya, எந்த கோவிலுக்கு போனாலும் எதுவும் கேட்காத.
ம்.
என்கிட்ட நீ இப்போ எப்படி வர, என்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேக்குறியா? அங்க போயிட்டு எனக்கு 6 வாரம் போனா 7 வாரம் போனா அது இல்லை, அன்பு மட்டும்தான். நீ அங்க போ, உனக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ போ, உன் மன திருப்திக்கு போ, எதுவுமே கேட்காம தான் நான் கொடுக்குறேன்.
ம்.
எனக்கு தெரியாத உனக்கு என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு பிரேயர்ஸே சார் மன நிம்மதி.
அவ்வளோதான்.
நீங்க போறது தப்பு சொல்லல, ஆனா என்னன்னா அவங்க ஒரு கால்குலேஷன் வச்சுக்கிறாங்க சார். 6 வாரம் போனா 7 வாரம் போனா இல்ல 10 வாரம் போனா அப்படின்னு. வாரங்கள் கணக்கு இல்லை சார்.
ம்.
அந்த வாரங்கள் போக போக நம்ம மனநிலையை எவ்வளவு மாத்திக்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு ஈடுபாடா இருக்கோம், அவரை எவ்வளவு கெட்டியமா புடிச்சுக்கிறோம். 10 வாரம் முடிஞ்ச பிறகு தணிகையில உட்காந்துட்டு இருக்கும் போது அப்படிதான் தோணுச்சு. முருகர் வந்து 10 வாரம் முடிஞ்ச பிறகு 11வது வாட்டி என்னை பார்க்க வர மாட்டியா நீ அப்படின்னு.
பார்க்கணும் தோணாதா? அதானே.
அதனாலேயே வந்து சிறுவாபுரி போங்க சார், ரொம்ப ஈர்ப்பு சக்தி உள்ள அழகான முருகர் அந்த இடத்துல சார்.
ம்.
இப்ப லாஸ்ட் வீக் கூட நான் போயிருந்தேன், கூட்டம் இல்லாத நாள்ல வியாழக்கிழமை தான் சார் போயிருந்தேன். முடிச்சுட்டு வந்து அந்த பிரகாரத்துல உட்காந்துட்டு இருந்தேன். எதுவுமே தோணலை சார், அவ்வளோ நிசப்தமா அமைதியா இருக்கு மைண்டு.
ஓ! சூப்பர்.
எனக்கு அப்பதான் தோணுச்சு, இவ்வளோ அழகான முருகரை கண்குளிர பாக்குறது நம்ம பாக்கியம்.
ம்.
இந்த காலத்துல வந்து சில கோவில்கள் வந்து மெயின்டைன் பண்ணி அதை பாதுகாத்து நம்மளுக்கு காட்சி தரதே நிறைய பெரிய ஒரு விஷயமா தான் சார் இருக்கு. அதை நம்ம பண்றது நிறைய வேண்டுதல் வச்சும் போகக்கூடாது சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா. Okay, okay, okay.
அதான் உங்களோட பக்திக்கு பிரபஞ்சம் கண்டிப்பா எடுத்துட்டு வந்து கொடுத்துரும் சார்.
ம். சூப்பர்.
ஈர்ப்பு விதி சார் அது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கொடுத்துரும்.
ம்.
நிறைய போட்டு நம்ம மெஸ்அப் பண்ணிக்க கூடாது.
பண்ணிக்க கூடாது.
நமக்கு ஹியூமன்ஸுக்கு வந்து திருப்தியே இருக்காது. கடவுள் வந்து இழைச்சு பொன்லியே இழைச்சு கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது. நமக்கு அதை விட பெட்டர் பார்ப்போம்.
அப்சல்யூட்லி.
ஆமா, அதனால அது ஈடு கொடுக்க முடியாது சார். ஆனா பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்தும் கடவுள்கிட்ட இருந்தும் அன்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது கஷ்டம். அது ஒன்ஸ் கிடைச்சிருச்சுன்னா கெட்டியமா புடிச்சுக்கணும். வீடு கிடைச்சிடும் சார், எல்லாமே கிடைச்சிடும். தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
அத சொல்லுங்க.
எல்லாமே பண்ணிட்டீங்க, நாளைக்கு இந்த உயிர் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணும் பண்ண முடியாது.
வயநாட்டுல நீங்க பார்த்திருப்பீங்க, அங்க ஏற்பட்ட நிலச்சரிவு, தூங்கிட்டு இருக்கும் போதே எல்லாம் இறந்துட்டாங்களாம்.
ம்.
அங்க எவ்வளவு சொத்து பத்து இருந்திருக்கும். நான் யோசிச்சேன் சார், ஒவ்வொரு வீடும் கீழ் மட்டத்துக்கு போன பிறகு அவன் எவ்வளவு பத்திரம் வச்சிருப்பான், எவ்வளவு நகை வச்சிருப்பான் அதுல. இப்ப அதெல்லாம் எடுக்க முடியுமா சார்? ஒண்ணுமே முடியாது. ஆனா உயிருக்கு போராட்டமா வந்து எல்லாரும் உதவுறாங்கல்ல. ஸோ அதை திங்க் பண்ணணும் சார். நான் 6 வாரம் 7 வாரம் போறது தப்புன்னு சொல்ல வரல, ஆனா அந்த அதோட நிறுத்திடாதீங்க.
ம்.
எந்த கடவுளும் அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாரு சார், நம்ம பண்ற பரிகாரத்துக்கெல்லாம் கிடையாது.
ஏன்னா பரிகாரம் பண்றது அது வேற விஷயம். ஆனா அத மட்டுமே குறிக்கோளா இருக்கக்கூடாது.
குறிக்கோளா இருக்க கூடாது.
கோவிலுக்கு போறதுங்கிறது வந்து அதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி.
ஆமா.
ஓகேங்களா? அதனுடைய உபபலன் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். பரிகாரங்கிறது அது இடையில பண்ணக்கூடிய விஷயங்கள், அவ்வளவுதான்.
ஆமா, பரிகாரம் வந்து என்னன்னா சார், நம்மளோட மன திருப்திக்கு. நான் பார்த்த வரைக்கும் நானுமே பரிகாரம் பண்ணியிருக்கேன்.
ம், ம். ம்.
ஆனா அந்த பரிகாரம் எல்லாம் என்னன்னா, நம்மளோட வில் பவரை கொஞ்சம் கூட்டிடும். ஆஹா கண்டிப்பா நடந்துரும் அப்படின்னு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுதான் பரிகாரம்.
ம்.
எனக்கு என்னமோ அதனால பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க போல, இவன் மனம் சோர்ந்துருவான், நம்ம ஒரு பரிகாரத்தை சொல்லி வைப்போம், அப்பதான் இவன் வந்து நம்பிக்கையோட அடுத்த கட்டத்துக்கு நகருவான் அப்படின்னு.
ம். சொல்லி வைப்போம் அப்படின்னு.
மத்தபடி கடவுள் கொடுக்கறது சார், அவர் அன்பு, அவரை பாக்குறது. எனக்கெல்லாம் வந்து சிறுவாபுரி போகும்போது சார், எல்லாரும் வந்து இந்த ஒரு நிமிஷம் ஒரு க்ஷணம் வந்து அந்த ஆர்த்தியை காமிப்பாங்க.
ம். ம்.
நிறைய பேரை பார்த்திருக்கேன், கையை இப்படி வச்சுட்டு கண்ணை மூடிப்பாங்க.
கண்ண மூடிடும்.
கண்ணை மூடிட்டு என்ன, அவர் எவ்வளவு அழகா ஆர்த்தியை காமிக்கிறாங்க, அவர் முகத்தை பாக்குறது எவ்வளவு பெரிய பாக்கியம், அவர் பாதத்தை பாக்குறது எவ்வளவு பெரிய பாக்கியம், என்ன இவங்க கண்ணை மூடிட்டு அப்படின்னு இப்படி யோசிச்சுட்டு முருகா நானே கன்ஃபியூஸ் ஆயிடுறேன் முருகா.
ஆ. ம்.
சரி,
அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு என்னன்னா அவர்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காம வரவங்களையும் பார்த்திருக்கேன். Depends upon the humans.
Correct, correct, correct. என்ன சொல்றாங்கன்னா, கோவிலுக்குள்ள நம்ம போயிட்டோம் அப்படின்னா, நம்மள அங்க இருக்கிற வைப்ரேஷன்ல நம்மளால என்ன பண்ண முடியாது, ப்ராப்பரா அது திங்க் பண்ண முடியாது.
எதுவுமே பண்ண முடியாது. ஆமா.
நம்ம ஒரு சிலர் தான் கான்சியஸா சுவாமியை மட்டுமே பார்க்கணும் அப்படின்னு அங்க போற வழியிலேயே இவங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. ஸோ அங்க போயிட்டு தான் அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனையும் வேற மைண்ட்ல ஓடும்.
சார் அங்க வேற கத்த வேற செய்வாங்க, இவ முதல்ல போயிட்டா, இவ முதல்ல போயிட்டா. நான் யோசிப்பேன், எப்படியும் நீங்க வந்து பார்க்கதான் போறீங்க.
<laughs> கண்டிப்பா.
அது விஐபி தர்ஷன்ல போறவங்க அவங்க கொடுப்பனை. இப்போ ஒருத்தவங்க விஐபி தர்ஷன்ல போறாங்க, அதே கொடுப்பனை உங்களுக்கு கிடைச்சா நீங்க போகாம இருக்க போறீங்களா?
இல்லையே, போயிடுவோம் தானே. ம், ம்.
எல்லாருமே போவீங்க.
ஆமா.
கோவிலுக்கு வந்தாங்க, யார் எப்படி போறாங்கன்னு பார்க்க வேண்டாம் சார். நமக்கு அன்னைக்கு கிடைச்ச பாக்கியம் என்ன, நம்ம எப்படி பார்க்க போறோம், ஐயனை என்ன தரிசனத்துல நம்ம பார்க்க போறோம். ஒரு நேரத்துல அவர் வந்து முழுக்கமா அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க, ஒரு நேரத்துல திருமேனியில அபிஷேகம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு கோலத்துல நம்ம பார்க்க போறோம், நல் கோணத்துல.
ஓகே.
அதனால நீங்க அதை மட்டும் பார்த்துட்டு போங்க.
Oh fine, super, super.
கோவில் வந்து மெஸ்அப் பண்ணக்கூடாது சார். பட் அது நம்ம ஆளுங்க நிறையவே பண்றாங்க.
பண்ணக்கூடாது.
என்னமோ இன்னையோட நம்ம இந்த உலகமே மறைஞ்சு போயிடுற மாதிரியே பண்றாங்க. அது பண்ணக்கூடாது, அது நீடட் கிடையாது.
நீங்க அறுபடை வீடுகள் எல்லாம் பார்த்துட்டீங்களா?
எல்லாமே பார்த்திருக்கேன் சார், எல்லாமே பார்த்திருக்கேன், எல்லாமே பார்த்திருக்கேன் சார்.
எல்லாம் பார்த்து வந்துட்டீங்க. திருச்செந்தூர் எல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க. ஓகே.
திருச்செந்தூர்ல சமீபத்துல வந்து பௌர்ணமிக்கு நிறைய கூட்டம் வருது, லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க அப்படின்னு.
ஆமா, ஆமா, ஆமா.
பட் என்னன்னா லட்சக்கணக்குல பக்தர்கள் வர்றது பிரச்சனை இல்லை சார்.
ம்.
ஆனா ஒவ்வொருத்தவங்க வந்து புதுசு புதுசா ஒரு விஷயத்த கொண்டுட்டு வர்றதுதான் கஷ்டமா இருக்கு.
அது யாராவது ஜோதிடர் ஏதாவது ஒன்ன கிளப்பி விடுவாங்க. அங்க போய் நீ மட்டும் இதை பண்ணின அப்படின்னா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா, திருச்செந்தூர் வந்து கடல் அமைஞ்சு ஒரு கோவில் அமையிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை நம்ம எப்படி வந்து அவரை பாக்குறோன்றதுல இருக்கு. நம்ம வந்து அங்க ஐயன் முன்னாடி கடல்ல வந்து புதுசு புதுசா பரிகாரத்தை பண்றதுனால ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரிய போறது இல்லை, அதை பார்த்துக்கணும்.
ம்.
அப்புறம் அங்க இருக்க மக்களுக்கும் நம்ம ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது.
அது சரி. ஆக்சுவலா திருச்செந்தூர்ல இருக்கிறவங்க வந்து கோவிலுக்கே போறது கிடையாது.
ஆமா
அவங்கெல்லாம் நினைச்ச உடனே காலைல குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க அந்த காலத்துல.
ஆமா ஆமா,
அந்த வழக்கமே இல்லை. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கெல்லாம் வருஷத்துல ஒரு நாள் தான் நாங்க கோயிலுக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு கூட்டம் வருது. ஒரு விதத்துல நல்ல விஷயம் தான் வச்சுக்கோங்க எல்லாரும்.
கூட்டம் வருது சார். ஒரு விதத்துல வந்து நம்ம தமிழ்நாட்டுள்ள கோவில்கள் திருவண்ணாமலை ஆகட்டும், திருச்செந்தூர் ஆகட்டும், திருத்தணிகை ஆகட்டும், எல்லாம் நிறைய கோவில்கள் வந்து பிரபலமாவது நிறைய விஷயம், நல்ல விஷயம் சார். ஆனா ஒன்னே ஒண்ணு நம்ம எப்பவுமே யோசிச்சுக்கணும், திருவண்ணாமலையில பௌர்ணமிக்கு அடுத்த நாள் போனா ஊரே குப்பையா இருக்கு சார். நம்மளும் டிசிப்ளின்டா இருந்துக்கணும்.
அது வந்து அடிப்படையில இருக்கணும். அது அது
ஆமா, ஏன்னா கோவிலுக்கு வரோம், சாப்பிடுறோம், எடுத்து எடுத்து சுருட்டி இங்க போட்டுடுறோம்.
ம்.
மறுநாள் என்ன யோசிக்க மாட்டாங்கன்னா, தூய்மை பணியாளர்களும் தெய்வம் தான்.
ஆமா ஆமா,
சக மனுஷனுக்கு மரியாதை நம்மளும் கொடுக்கணும். அவனும் என்ன, இப்போ தெய்வத்துக்கிட்ட வந்து சுவாமி கும்பிட்டுட்டு போறீங்க, என்ன நினைச்சு நீங்க கும்பிடுறீங்க? நம்ம கிட்டயே ஒழுக்கம் இல்லைன்னா என்ன வரப்போகுது?
நிச்சயமா
அதை எடுத்து இன்னொன்னு பிரசாதம் கொடுப்பாங்க சார். நான் நிறைய வாட்டி அதை பார்த்திருக்கேன் சார். ஒரு இடத்த தவிர்த்து பிரசாதம் வாங்காதீங்க.
எல்லா இடத்துலயும்.
பிரசாதம் வாங்குவாங்க, அங்கங்கங்க வாங்குவாங்க.
ம்.
அது என்ன பண்ணி எல்லா குப்பைக்கு போய் சேருது. அப்புறம் தண்ணியை வேஸ்ட் பண்ணுவாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன் சார், அதிக நீரை வேஸ்ட் பண்ணீங்கன்னா மகாலட்சுமி தங்கவே மாட்டா. அதாவது இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, கோவில்ல இருக்கிற தெய்வம் வந்து உருவமா இருக்கிறவங்கள தான் நம்ம வந்து தெய்வம் போய் கும்பிட்டுட்டு வந்தா நல்லா ஆயிடும்னு நினைக்கிறாங்க.
தெய்வம்
எல்லாம் தெய்வம் தான். இப்போ திருச்செந்தூருக்கு போறாங்க, அடுத்த நாள் திருச்செந்தூர்ல தூய்மை பணியாளரும் வந்து எவ்வளவு அள்ளுவான் அவன்,
சொல்லுங்க. கரெக்ட்.
எவ்வளவு தூரம் குப்பையை இது பண்ணுவாங்க. இன்னொன்னு அங்கேயே வந்து நம்ம ஆளுங்க மலம் கழிக்கிறது, அங்கேயே சாப்பிட்டு போறது, எச்ச துப்புறது, அது கரெக்ட் கிடையாது சார். உன்னோட நம்ம மற்ற ஆளுங்களுக்கும் நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்.
நிச்சயமா. ம்.
அது நம்ம கிளீனா நீட்டா வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நீங்க வாங்க, நல்லபடியா இருங்க, அந்த ஊர் மக்களை வர வைப்பாங்க.
அடிப்படையில வந்து சில இதை வந்து அவங்களே உருவாக்கிக்கணும். என்ன பக்தர்களை. ஏன்னா இன்னைக்கு திருவண்ணாமலைக்கு சாதாரண நாள்ல 1,00,000 பேர் வராங்க.
ஆமா,
பௌர்ணமி கிரிவலம்னா 10 லட்சம் பேர், 15 லட்சம் பேர் ரொம்ப சாதாரணமா வராங்க. அதனால ஏற்படக்கூடியதுதான் இது. பக்தர்கள் தங்களுக்கு தாங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு கட்டுப்பாடு வந்து தேவை இருக்கு.
கட்டுப்பாடு வேணும் சார், வேணும். அங்க மட்டும் தெய்வம் இல்ல சார்.
ம்.
திருவண்ணாமலைக்கு உள்ள போகும்போதே சார் அந்த ஒரு வைபு வரும் பாருங்க சார். அந்த ஆற்றல் வந்து இறை சக்தியை வந்து அந்த திருவண்ணாமலையில இறங்கி சுவாமி கோபுரத்தை இப்படி அண்ணாந்து பார்க்கும் போதே வந்துடும் சார். எப்படிப்பட்ட கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அந்த மனசு வந்து அந்த கோபுரத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடும் சார். அமாவாசைக்கு போவேன் சார். நான் அமாவாசைக்கு போறது என்னன்னா, அந்த கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் சார்.
ம். கம்மியா இருக்குங்கிற மாதிரி. ம்.
அப்புறம் அமாவாசைக்கு போறது வந்து கிரிவலம் போகணும்னு ஆசைப்படுவேன். அமாவாசைக்கு போறதும் நல்ல ஒரு விஷயம்தான் சார்.
ம், ம், ம்.
என்னாலும் போறதும் நல்ல விஷயம்தான். நான் பர்டிகுலர் அமாவாசை சூஸ் பண்ணேன், அதனால அமாவாசை அமாவாசை போயிடுறது சார்.
ம். ஓகே.
எனக்கு அங்க போகும்போதெல்லாம் நான் நிறைய பேர் நினைப்பாங்க, சுவாமி அருணாச்சலேஸ்வரர் பார்த்தா மட்டும் இல்லை, உள்ள போகும்போது கோபுரத்தை பார்த்தாலே நீங்க வந்து மதி மயங்கிடுவீங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அது கொஞ்சம் செல்ஃப் டிசிப்ளின் இருந்தா I'm okay with it sir. எல்லாருக்குமே அது நல்லது
சொன்னதெல்லாம் பார்த்தாலே எப்படியும் மாசத்துல ஒரு 10 நாள் நீங்க கோவிலுக்கு போயிடுறீங்க. ஓகேங்களா? மிச்சம் இருக்கிற 20 நாள்கள் தான். அப்பயும் வீட்லயும் பூஜை பண்ணுவீங்களா?
சார். நான் டெய்லியும் பூஜை பண்ணிடுவேன் சார்.
பண்ணிடுவீங்க.
ஆமா,
எக்ஸலண்ட். நான் இதுக்காக தான் நான் கேட்டேன். ஏன்னா இன்னைக்கு மக்கள் பெரும்பாலும் வந்து என்ன பண்றதுன்னா, வீட்டுல சாமி கும்பிட நேரம் இல்லை அப்படின்னு எல்லாரும் யாரை கேளுங்க சொல்லுவாங்க, டைமே இல்லைங்க.
காலையில நான் எந்திரிச்சிடுவேன் சார். எந்திரிச்ச உடனே முகம் கை கால் அலம்பிட்டு என்னோட குருநாதர் பரஞ்சோதி பாபாவுக்கு ஒரு விளக்கு ஏத்திடுவேன் சார்.
சூப்பர்.
அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஒர்க்கே. அவருக்கு ஒரு காஃபி போட்டு வச்சிடுவேன். காலையில என்ன நான் சாப்பிட்றேனோ முதல் சாப்பாடு அவருக்கு வச்சிடுவேன். அப்புறமா வந்து ஐயனெல்லாம் பார்ப்பேன். பார்த்துட்டு எல்லாம் நல்லா சுவாமி கும்பிட்டுட்டு தான் அடுத்த ஃபர்ஸ்ட் ஃபுட்டே அப்புறமா தான் எடுப்பேன் நான். அது ஒரு ப்ராக்டிஸாகவே ஆக்கிட்டேன் சார். இதை நீங்கள் கடவுளாக எடுத்துக்கிட்டாலும் எடுங்க, இல்லை சயின்ஸாகவும் கூட எடுத்துக்கோங்க. காலையில் ஏந்திரிச்சு ஒரு தீபம் ஏத்துறதே ஒரு சயின்ஸ் தான் சார். அந்த விளக்க பார்க்கறது கண்ணுக்குமே உங்களுக்கு ரொம்ப நல்லது.
ம், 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 ம்.
ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம குழப்பிக்க வேண்டாம். சயின்ஸாக பார்க்குறவங்க அது சயின்ஸாக கூட நீங்கள் பார்க்கலான்றதுக்காக சொல்ல வரேன். இன்னொன்று, இப்போ இருக்க காலகட்டத்தில் சோஷியல் மீடியா நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு வளர்ந்துருச்சு.
நிச்சயமா.
அடுத்த 30 வருஷத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுரும்.
நிச்சயமா.
மனுஷங்க வந்து ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசவே மாட்டேங்கிறோம்.
ம், ம், ம்.
எப்போ பார்த்தாலும் மொபைலில் தான் சார் பாதி காலம் போயிடுது.
ஆமா, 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 ஆமா.
அப்போ அதை தாண்டி நம்மளுக்கு இருக்கிற குறை, நம்ம எப்படிப்பட்ட ஆள், நம்ம என்ன லைஃப் நம்ம வாழ்கிறோம், இது எல்லாமே வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் இருந்தால் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் சார்.
ம்.
அது எனக்கு வந்து நிறைய தடவை எனக்கு வந்து ஐயன்கிட்ட இருந்து அது உணர்ந்துக்கிட்டே இருப்பேன்.
ஓகே.
முந்தா நேற்று கூட ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனை சார், ஏதோ மனசுல ஒரு சின்ன வேதனை.
ம்.
நான் நேராக போய் எங்கள் வீட்டில் இருக்கிற முருகர்கிட்ட, ஐயா இந்த மாதிரி எனக்கு இருக்கு, மனுஷங்க இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் என் கூடவே இருங்க,
அவ்வளோதான்.
என்னை வழி நடத்திக்கிட்டே இருங்க. அந்த தென் இப்போ ரீசெண்டாக தான் சார் நான் எங்கள் வீட்லேயுமே அதை பார்த்தேன். பச்சை கலரில் மரகத பச்சையில் ஒரு சாமி சிலையை வாங்கினேன் சார். ஐயந்து திருத்தணிகையிலேருந்து பத்திரிக்கை கொடுத்துருந்தாங்க ஆடி கிருத்திகைக்கு.
ஓகே. ஓகே.
நம்ம வீட்லேயுமே இருக்கு, திருத்தணியோட படம் இருக்கு.
ஓகே.
ஆனால் ஒரு தடவையுமே ஒப்பிட்டு பார்த்ததில்ல.
ம்.
நம்ம வீட்டில் இருக்க ஐயனோட அந்த சிலையை வந்து ஒப்பிட்டு பார்த்ததில்ல. அன்னைக்கு பூஜைலாம் பண்ணிட்டு பார்க்குறேன், திருத்தணிகையில இருக்க அதே முகத்தோட இருக்காரு. திருத்தணிகையில இருக்கிற ஐயனோட முகம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும் சார். அவர் முகத்துல நிறைய அலங்காரம் பண்ண மாட்டாங்க, பியூரா சந்தனம் மட்டும்தான் வைப்பாங்க, இந்த சைட்ஸ்ல மட்டும் வைப்பாங்க. பார்த்தா அவரை மாதிரியே இருந்தாரு. நான் எப்பவுமே நினைப்பேன், பச்சை கல்ல வாங்கியிருக்கோம், அவரை வச்சிருக்கோம், பூஜை எல்லாம் பண்றோம், ஆனா இவர் ஃபேஸ் ஏதோ ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு யோசிப்பேன். ஆனா ஒப்பிடவே இல்லை.
சரி சரி.
இந்த வாட்டி தான் ஒப்பிட்டேன். அப்பதான் தெரிஞ்சது, நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட யாரு நம்ம வீட்டுக்கு வரணும், யாரை கேட்குறோமோ, யாரெல்லாம் இருக்கணும்னு விரும்புறோமோ, நம்ம கேட்காம எல்லாருமே வந்துடுறாங்க. அதை மெயின்டைன் பண்றதும் அடுத்த கட்ட நகர்வுக்கு அழைச்சிட்டு போறதும் எல்லாமே நம்ம மனுஷன் கையில தான் இருக்கு.
அடுத்த தலைமுறையில இருக்கிறவங்க வந்து ஆன்மீகத்தை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க போறாங்க, எந்த அளவுக்கு அதுல பிடிப்போட இருக்க போறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இப்போ கொஞ்சம் மூத்தவர்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு.
இருக்கும்.
அவங்க எல்லாம் இப்போ உங்களை பார்க்கும்போது, நீங்க பேசுறத கேட்கும்போது ரொம்பவே அவங்க என்ன பண்ணுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. இந்த வயசுல இந்த பிள்ளை எப்படி பேசுது பத்தியா அப்படின்னு. அப்படின்னா கண்டிப்பா இன்னும் அடுத்த தலைமுறைக்கும் என்ன ஆகும், நம்மளுடைய ஆன்மீகம், கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே வரிசையாக போய் சேரும். அந்த நம்பிக்கை வந்து உங்களோட பேசுறப்பவும் நீங்க பேசுறத கேட்கறப்பவும் வருது. ரெண்டாவது, ஆன்மீகம் தொடர்பான உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிளாரிட்டி ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. அதுக்கு என்ன, அது வந்து இறையருள் தான்.
ஒவ்வொரு வாட்டியுமே தணிகைக்கு போகும்போது, நான் இப்பெல்லாம் மாசம் ஒரு 3 வாட்டி போயிடுவேன் சார்.
ம்.
எனக்கு அங்க ஒரு பிரதர் இருக்காரு, அவர் சொல்லுவாரு, அக்கா உங்களை எல்லாருமே கேக்குறாங்க, நீங்க திருத்தணியான்னு கேக்குறாங்க அப்படின்னு.
ம். ஆமா, ஆமா, சொல்ல வேண்டியதுதான். ஆமா.
ஆமா, நான் இப்பதான் ஆமான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
என்னன்னா சார், ஸ்பிரிச்சுவல்ல இருந்தீங்கன்னா அப்பா அம்மா சொல்லி கொடுக்காதத, அண்ணன் தம்பி கிட்ட இருந்து கத்துக்காதத, அக்கா தங்கச்சி கிட்ட யார்கிட்ட இருந்தும் கத்துக்காதத கடவுள் நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாரு, வழி நடத்துவாரு.
வாவ்! சூப்பர். ம்.
நிறைய நல்ல விஷயங்கள் எப்படி பார்க்கணும், எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் சார், நம்ம வந்து மனுஷன் எல்லா நேரத்துலயும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டோம், ஒரு நேரம் ஒவ்வொரு மாதிரி இருப்போம்.
ம். ம். ம்.
ஏன்னா இங்க வாழ்க்கை அப்படிப்பட்டது. ஆனா அவர் கூட இருக்கும் போது எல்லா நேரத்துலயும் அவர் கெட்டியமா கை பிடிச்சிட்டு நான் இருக்கேன், நான் இருக்கேன், கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகு, நான் இருக்கேன் சரண்யா அப்படின்னு.
ம். ம். ம்.
நான் இப்படி பார்க்கும் போதெல்லாம் என்னை இப்போ பார்க்குற கோணமும் சரி, நடிகையா இருக்கும் போது வேற சார், ஆனா இப்போ என்னை பார்க்குறவங்க, நான் இப்போ இந்த உடுப்பு உடுத்தி இருக்கிறது, இப்போ கூட மேலே வரும்போது வித்தியாசம் அழகா இருக்க அப்படின்னு சொன்னா, நான் சொன்னேன் லைக் இந்த செயின் போட்டிருக்கிறது, இந்த கம்பல், இந்த வளையல், எல்லாமே இன்னைக்கு நீ இன்டர்வியூ போறல, ரொம்ப அழகா போயிட்டு வா.
ம். சூப்பர்.
ஐயனை தவிர்த்து எதுவுமே எனக்கு செய்ய முடியாது சார். ஸோ என்னோட குருநாதருக்கும் திருத்தணி முருகனுக்கும் வாழ்நாள் முழுக்க கடமைப்பட்டிருக்கேன்.
பல விஷயங்கள் உங்களோட கேட்கணும்னு இருக்கு எனக்கு. இன்னொரு சந்தர்ப்பத்துல நல்லா பேசுவோம் நம்ம.
Thank you sir, thank you, thank you. Vikatan வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இன்டர்வியூவை கண்டிப்பாக பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கண்டிப்பாக அமைக்கிடுங்க. சக்தி விகடன் நேயர்களுக்கு வணக்கம், நன்றிகள்.